புனித வெள்ளி, பெரிய வெள்ளி, தியாக வெள்ளி, பல பெயர்கள் இந்த நாளுக்கு இருந்தாலும் இந்த நாளின் முக்கியத்துவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக நம் பாடுகளை, அவர் வியாதிகளை, பாவங்களை சுமந்து தீர்த்து நம்மை மீட்டு கொண்ட இந்த உன்னதமான நாள் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அந்த பார சிலுவையை சுமந்தவராக நமக்காக அவர் அடிக்கப்படும்படியாக அவர் கடந்து சென்றார். அவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக ஆணிகளால் கடாவப்பட்டு அவர் இரத்தம் சிந்தி அவருடைய விலாவிலே ஈட்டிகள் பாய்ந்து தலையிலே முள்முடி சூடப்பட்டவராக அவர் தன் ஜீவனையை கொடுத்தார். இவ்வளவு பெரிய தியாகத்திற்கான காரணம் என்ன? அவர் உங்களையும் என்னையும் நேசித்தது நிமித்தமாக. எல்லா வேதங்களும் சொல்லுகிற ஒரு நியமம் உண்மை என்னவென்றால், இரத்தம் சிந்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே பரிகார பலியாக நமக்காக கல்வாரி சிலுவையில அவர் அடிக்கப்பட்டு நமக்காய் ஜீவனை தந்திருக்கிறார். அவர் நமக்காய் சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாக இந்த நாளிலே நாம் மீட்பை பெற்றிருக்கிறோம். அவர் நமக்காய் மரித்ததினாலே நாம் ஜீவன் பெற்று நித்திய ஜீவனை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இன்னைக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில அந்த தேவனுடைய வல்லமை இடைப்படும்படியாக நாம் அவரை நம் வாழ்க்கையில சொந்தமாக ஏற்றுக்கொள்ளும் போது மாற்றம் உண்டு, மறுரூபம் உண்டு. உனக்காக அவர் காத்திருக்கிறார்.
Baara Siluvaiyinai Tholil சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் நான் அல்லவோ! Baara Siluvaiyinai Tholil சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் நான் அல்லவோ!
ஈராறு சீடருடன் வாழ்ந்த அவருக்கு இருபக்கம் கள்வரல்லவோ! ஈராறு சீடருடன் வாழ்ந்த அவருக்கு இருபக்கம் கள்வரல்லவோ! பாவம் அறிய அவர் பாதத்தில் பணிந்திடும் பொற்பாதம் ஆணியல்லவோ! பாவம் அறியாவர் பாதத்தில் பணிந்திடும் பாக்கியம் தந்தாரல்லோ! சுப பாக்கியம் தந்தாரல்லோ! Baara Siluvaiyinai Tholil சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் நான் அல்லவோ! கண்களில் கண்ணீரால் பார்வையில் ஒளி மங்க பார்த்திபன் சாவதன்றோ! கண்களில் கண்ணீரால் பார்வையில் ஒளி மங்க பார்த்திபன் சாவதன்றோ! தன்னலமாக சென்ற பாதகன் என்னை வெல்ல பொற்பாதம் ஆணியல்லோ! தன்னலமாக சென்ற பாதகன் என்னை வெல்ல பொற்பாதம் ஆணியல்லோ!
அவர் பொற்பாதம் ஆணியல்லோ! பார சிலுவையினை தோளில் சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் நான் அல்லவோ! கல்வாரி மலையினில் நின்றிடும் சிலுவை மாப்பாவி நானும் வந்தேன். கல்வாரி மலையினில் நின்றிடும் சிலுவை மாப்பாவி நானும் வந்தேன். தொங்கிடும் என் தெய்வம் தங்கிட என் உள்ளம் தந்திட இதோ வந்தே. தொங்கிடும் என் தெய்வம் தந்திட என் உள்ளம் தங்கினான் இதோ வந்தே. தங்கிட இதோ வந்தே. பார சிலுவையினை தோளில் சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! பார சிலுவையினை தோளில் சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வம் அல்லவோ! தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் நான் அல்லவோ! அவர் ஞாபகம் ஞானல்லவோ! அவர் ஞாபகம் நானல்லவோ!